அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani V. சிவா அம்மு பார்த்திபன், நாடக அமைப்பாளர். ஆடி மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம சரஸ்வதி கட்டைக்கூத்து சென்னை லைனில் மதுரவாயில் ஏரிக்கரை அப்படிங்கிற இடத்துல நம்ம சரஸ்வதி கட்டைக்கூத்து நாடகம். கலையரசி கட்டைக்கூத்து ஆரணி பக்கத்தில் அடையபுலம். அபிராமி நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த வீரணாம்புதூர். பூவரசன் நாடக மன்றம் சேத்பட் அடுத்த மருத்துவாம்பாடி. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் வாலாஜா அடுத்த செங்காடு அருந்ததியர் பாளையம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் பெரணமல்லூர் அடுத்த சந்திரம்பாடி. அருள்ஜோதி நாடக மன்றம் அணைக்கட்டு அடுத்த குப்பம்பட்டு, நம்ம வேலூர் ஊசூர் லைனில் இருக்குது. வெற்றி நாடக மன்றம் சேத்பட் அடுத்த பெரவலூர். ஆஞ்சநேயர் நாடக மன்றம் நாட்டேரி பிரம்மதேசம் லைனில் நாட்டேரியில் நாடகம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் கலவை அடுத்த அரும்பாக்கம். நந்தினி நாடக மன்றம் சேர்க்காடு அடுத்த பெரிய ராமநாதபுரம். காஞ்சி கௌரி நாடக மன்றம் விண்ணமங்கலம் அடுத்த குடிசைக்கரை. சக்தி கணபதி நாடக மன்றம் வந்தவாசி திருமணி அடுத்த மேலானூர். சுகந்தி நாடக மன்றம் பானாவரம் அடுத்த மேட்டுமங்கலம். முத்துமாரியம்மன் நாடக மன்றம் சந்தவாசல் நடுக்குப்பம் அடுத்த முனியன் குடிசை. சுந்தர் நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த கொளத்தூர். கலைவாணி நாடக மன்றம் சட்டத்தாங்கல் அடுத்த சித்தாத்தூர் அம்மன் கோவில். துளசி நாடக மன்றம் முள்ளன்றம் அடுத்த வேதராஜபுரம். டிஆர்எஸ் ஸ்ரீ வாணி நாடக மன்றம் மாம்பாக்கம் அடுத்த தோனிமேடு. வினிதா நாடக மன்றம் பானாவரம் அடுத்த ஆயில். துர்காதேவி நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த திருவந்தவார். குரு நாடக மன்றம் கடலாடி அடுத்த காஞ்சி கடலாடி அடுத்த கீழ்ப்பாலூர் பக்கத்தில் கீழ்குப்பம். ஜெயலட்சுமி நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த புரிசை. பத்மா நாடக மன்றம் பானாவரம் அடுத்த வேடந்தாங்கல். சபரி நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த ஜம்புகுளம் பக்கத்தில் ராமாபுரம். சுமதி நாடக மன்றம் ஆற்காடு அடுத்த தாழனூர் காந்தி நகர். லாவண்யா நாடக மன்றம் மேல் ஒலக்கூர் அடுத்த பெரும்பூண்டி. பரணி நாடக மன்றம் கலவை அடுத்த குட்டியம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் செய்யாறு அடுத்த வடமணப்பாக்கம். வேலன் நாடக மன்றம் கலவை அடுத்த சென்ன சமுத்திரம். நவீனா நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த நம்பேடு. சிவாஜி ஒன் நாடக மன்றம் ஆரணி அடுத்த வளையாத்தூர், அங்கே வந்து வன்னிய புராணம் பண்ணுறாங்க. வன்னிய புராணம் விரும்பி பார்க்குற ரசிகர்கள் அங்கே போய் பார்க்கலாம். நம்ம சிவாஜி ஒன் நாடக மன்றம் பண்ணுறாங்க. சக்தி நாடக மன்றம் நம்ம படவேடு அடுத்த ரேணுகாம்பாள் ஆலயம், ஃபேமஸான நம்ம படவேடு ரேணுகாம்பாள் கோவில்லே நாடகம் நம்ம சக்தி நாடக மன்றத்துக்கு. ஆரணி அசோக் நாடக மன்றம் சாலவாக்கம் அடுத்த குமாரவாடி. முத்தாலம்மன் நாடக மன்றம் கலவை அடுத்த புதுப்பாடி காலனி. ஆர்த்தி நாடக மன்றம் சேத்பட் அடுத்த பழைய அப்பேடு. சிவஸ்ரீ நாடக மன்றம் திருமணி அடுத்த சோழவரம். வள்ளி நாடக மன்றம் ராணிப்பேட்டை அடுத்த புளியங்கண்ணு புத்துக்கோவில். தனம் நாடக மன்றம் ஆரணி அடுத்த சிறுமூர். தனுஷ் நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த பனவட்டாம்பாடி. ஏகாத்தம்மன் நாடக மன்றம் போலிவாக்கம் அடுத்த இலுப்பூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. 2 ஆண்டுகளாக நாடக கலை ரசிகர்களாகிய நீங்கள் நம்மளோட யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரீங்க. உங்களுக்கான பதிவு நான் தினந்தோறும் சீசன் டைமில் அப்டேட் பண்ணிட்டு வரேன். இப்போ எல்லாம் சீக்கிரமான பதிவு தான் போட்டுட்ருக்கேன். என்னைக்காச்சும் பதிவு போட லேட்டானால் தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. ஏன்னா நிறைய வேலைகள் இருக்குது. இருந்தாலும் எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் உங்களுக்கான பதிவு சீக்கிரம் போடணும், என்னுடைய ரசிகர்கள் எங்களுடைய நாடக கலை ரசிகர்கள் வெயிட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே சீக்கிரம் பதிவு போடுறேன். தாமதமானால் கோச்சிக்காதீங்க. ஒரு 3 நாளாகவே மழை அதிகமாக பேஞ்சிட்டு வருது. நிறைய ஊரில் நாடகம் நடக்க முடியாமல் போகுது. அப்படி இருந்தாலும் வர நாடக கலைஞர்களை நல்லா உபசரித்து அவங்கள நல்ல முறையில் வழி அனுப்பி வைக்கிற கிராம மக்களுக்குமே இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.